போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட 4 நோயாளிகள் மரணமடைந்துள்ளார்கள்.
இந்த நோய் தொற்று ஒருவருக்கு ஏற்பட்டிருந்தால் என்னென்ன அறிகுறிகள் தென்படும்?
ஆனால் இந்த முறை 2-3 நாட்களுக்குள்ளேயே அதிதீவிரமான அறிகுறிகள் ஏற்பட்டு மரணமும் ஏற்படுகின்றது.
ஒரு நோயாளிக்கு இந்த தொற்று ஏற்பட்டால் ஒரு நோயாளியில் இருந்து அந்த நோய் பரவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா, அல்லது
தென் மாகாணத்தில் இருந்து அல்லது மேல் மாகாணத்திலிருந்து நோய்வாய்ப்பட்ட எலிகள் அந்த வாகனங்களில் வந்திருக்கக்கூடிய சாத்தியக்கூறு உள்ளது.
பிரதேச வைத்தியசாலைகளிலே இந்த நோய்க்கான சிகிச்சைகளை மேற்கொள்வதற்கான வசதி வாய்ப்புகள் இருக்கிறதா, அல்லது நாங்கள் ஒட்டுமொத்தமாக யாழ் போதனா வைத்தியசாலையை தான் நாட வேண்டுமா?
வயல் வேலை செய்பவர்கள், விவசாயிகள், தென் கான்களை சுத்தம் செய்யும் சுத்திகரிப்பு தொழிலாளிகள், வெட்டினரி சர்ஜன்ஸ், விலங்கு நோய் சம்பந்தமான மருத்துவர்கள், லெபோரட்டரி ஒர்க்கர்ஸ், ஆய்வுக்கூடங்களில் வேலை செய்பவர்கள் இதனால் கூடுதலாக பாதிக்கப்படக்கூடியவர்கள். குறிப்பாக எலிகள், ஆடு, மாடு, பன்றி, நாய் போன்றவற்றின் சிறுநீரில்
ஒருவேளை இப்படியான நிலைமைகளை சந்திக்க நேர்ந்தால் சுகாதாரத்துறை தயாராக இருக்கிறதா? வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு சிறப்பு அகலங்கு நிகழ்ச்சி மூலமாக உங்கள் எல்லோரையும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி. தாயகத்திலே இது மழைக்காலம். பருவமழை ஆரம்பிக்க தொடங்கிவிட்டாலே பருவமழையோடு கூடி வருகிற நோய் நொடிகள், அது மட்டுமன்றி பருவமழையினுடைய தாக்கத்திற்கு எங்களை தற்பாதுகாத்து கொள்ள வேண்டிய ஒரு தேவையும் எங்களுக்கு இருக்கிறது. ஸ்ரீலங்காவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு தெரியும், காலநிலை மாற்றத்தின் காரணமாக அழிவுகளை சந்திக்கக்கூடிய நாடுகளுடைய பட்டியலில் ஸ்ரீலங்கா முன்னணியில் இருக்கக்கூடிய நாடாக இருக்கிறது. அதிலும் ஸ்ரீலங்காவிலே வடமாகாணம் தன்னை தற்பாதுகாத்து கொள்ள வேண்டிய ஒரு நிலையிலே காணப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்கு. குறுகிய காலப்பகுதியிலே மிக அதிகளவான மழைவீழ்ச்சியை பெறக்கூடிய தன்மை இந்த காலநிலை மாற்றத்தின் காரணமாக எழுந்திருக்கிறது. இந்த எல்னினோ லானினோ என்று அழைக்கப்படுகிற காலநிலை மாற்ற செயற்பாடுகள் தொடர்பாகவும் நாங்கள் அறிந்திருக்கிறோம். இப்படி இருக்கிற போது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள்ளே மிக அதிகமான மழைவீழ்ச்சி கிடைக்கப் போகிறது. அதிகமான மழைவீழ்ச்சி கிடைக்குமாக இருந்தால் வெள்ளப்பெருக்குகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றன. அதே நேரத்திலே எங்களுடைய இந்த நகர பொறிமுறை, அது மட்டுமன்றி எங்களுடைய இந்த வடிகால் அமைப்புகள், இவற்றின் காரணமாக வெள்ளம் சீராக வழிந்து ஓட முடியாத தன்மையும் காணப்படுகிறது. ஆகவே குறிப்பிட்ட காலத்திற்கு இந்த வெள்ள நீர் எங்களுக்குள்ளே, அதாவது நாங்கள் வாழுகிற பிரதேசங்களுக்குள்ளே தேங்கி இருக்கக்கூடிய தன்மைகள் ஒப்பீட்டளவிலே அதிகமாக இருக்கின்றன. இவை இன்னும் ஒரு வகையிலே நோய் நொடிகளை ஏற்படுத்தக்கூடியவையாகவும் காணப்படுகின்றன. இவற்றினுடைய பின்னணியில் தான் இன்றைக்கு நாங்கள் உரையாடப் போகிறோம். மிக முக்கியமாக tamil ஊடகங்களாக இருக்கட்டும் அல்லது சிங்கள ஆங்கில ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் வடமாகாணத்திலே, குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே அண்மையிலே 2-3 நாட்களாக இடம்பெற்ற இந்த ஒரு சில மரணங்கள் தொடர்பாகவும் இந்த காய்ச்சல் இவற்றின் காரணமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய அசாதாரண நிலைமைகளை பற்றியும் ஊடகங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றன. இவை தொடர்பாகத்தான் இன்றைக்கு நாங்கள் உரையாடப் போகிறோம். மிக முக்கியமாக எங்களுடைய பொது வழக்கிலே நாங்கள் சொல்ல போனால் இந்த எலிக்காய்ச்சல் என்று சொல்லுவோம். ஆனால் வைத்தியர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் அதை லெப்ரோபைரோசிஸ் என்று ஒரு மருத்துவ அந்த வார்த்தையிலே அழைக்கிறார்கள். இது என்ன, ஏன் அழுகிறது, எப்படி நாங்கள் எங்களை தற்பாதுகாத்து கொள்ள வேண்டும், அப்படி காய்ச்சல் எழுகிற பட்சத்திலே நாங்கள் வைத்தியர்களை நாடுகிற போது அவர்கள் எங்களை எப்படி வழிபடுத்தப் போகிறார்கள், இப்படித்தான் இன்றைக்கு நாங்கள் உரையாட போகிறோம். அழைத்து வந்திருக்கிறோம் பொது வைத்திய நிபுணர் டாக்டர் கேதீஸ்வரன் அவர்கள். வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களை நாங்கள் அன்போடு வரவேற்றுக் கொண்டு முக்கியமான ஒரு காலப்பகுதி, அதுவும் பருவமழை ஆரம்பித்தால் அதனோடு தொடர்புடைய நோய்கள் தொடர்ச்சியாக எழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. நாங்கள் இந்த பருவமழை காலத்திலே டெங்கு தொடர்பாகத்தான் கொஞ்சம் கவனமாக அதை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். ஆனால் எதிர்பார்க்காத விதமாக யாழ் போதனா வைத்தியசாலையிலே இந்த அண்மையிலே ஏற்பட்ட இந்த எலிக்காய்ச்சல் சார்ந்த அந்த பதிவுகளும் பதிவாகி இருக்கின்றன. ஒரு சில மரணங்களும் நிகழ்ந்திருக்கின்றன. ஆகவே மக்களை உரிய வழியிலே வழிப்படுத்த வேண்டியது எங்களுடைய தேவையாக இருக்கிறது. அந்த அடிப்படையிலே உண்மையிலே இந்த எலிக்காய்ச்சல் என்பது என்ன, அது எப்படி பரவுகிறது?
அதாவது இப்போ ஒரு 3 நாளைக்குள்ள எங்களை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட 4 நோயாளிகள் மரணமடைந்துள்ளார்கள். அதில் ஒருவர் 5வது ஆள் இன்னும் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். அதி விசேட சிகிச்சை பிரிவில் உயிருக்கு போராடி கொண்டிருக்கின்றார். இது உண்மையில் எதனால் ஏற்பட்டதென்று இன்னும் உத்தியோகபூர்வமாக எங்களால் சொல்ல முடியாது. ஏனென்றால் இன்னும் பரிசோதனை முடிவுகள் இன்னும் வெளியாகவில்லை. ஆகவே இது உண்மையாக எலிக்காய்ச்சலால் ஏற்பட்டதா இல்லை வேறு ஏதாவது காய்ச்சலா என்பது உறுதியாக சொல்ல முடியாது. ஆனால் மருத்துவ அறிவு கட்டிய வகை இது எலிக்காய்ச்சலாகத்தான் அநேகமாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகின்றோம். இந்த எலிக்காய்ச்சலானது லெப்டோஸ்பைரோசிஸ் என்று ஆங்கிலத்தில் அழைக்கப்படுவது. இது வந்து ஒரு லெப்டோஸ்பைரா இன்டரோகன்ஸ் என்ற ஒரு பாக்டீரியாவினால் ஏற்படுகின்றது. இந்த பாக்டீரியானது முளையூட்டிகளில், குறிப்பாக எலிகள், ஆடு, மாடு, பன்றி, நாய் போன்றவற்றின் சிறுநீரில் வெளியேற்றப்படுகிறது. சிறுநீரகங்களில் அது பல்கி பெருகி அதிலிருந்து வெளியேற்றப்படுகின்றது. ஆகவே இந்த விலங்குகள் சிறுநீர் கழிக்கும் போது இந்த நீர் நிலைகள் அசுத்தமடைகின்றன. குறிப்பாக வெள்ள நீர், வயலில் உள்ள நீர், குளங்கள், ஆறுகள், குட்டைகள் போன்ற இடங்களில் உள்ள நீரில் அந்த கிருமிகள் காணப்படலாம். ஒரு தடவை இந்த கிருமி தொற்று ஏற்பட்டது அந்த நீர்நிலைகளில் சில மாதங்கள் வரை அந்த கிருமிகள் காணப்படும். ஆகவே இந்த நீர்நிலைகளுக்கு நாங்கள் வெறுங்காலுடன் போகும்போது அல்ல குளிக்கும்போது அல்ல சேற்று நிலத்தில் அல்லது வயல்வெளிகளில் நாங்கள் வெறுங்காலுடன் நடமாடும் போது இந்த நோய் தொற்றுவதற்கான வாய்ப்பு காணப்படுகின்றது. குறிப்பாக எங்களுடைய கால்களில் சிறிய உராய்ஞ்சல் காயங்கள் அல்லது புண்கள் இருக்கும்போது அதிகமாக தொற்று ஏற்பதற்கான வாய்ப்பு அதிகமாக காணப்படுகின்றது.
ம். ம்.
இதைவிட நாங்கள் பருகும் நீரில் அல்லது உணவுப் பொருட்களிலும் இந்த தொற்று ஏற்பட்டால் இந்த நோய் பரவுவதற்கான சாத்தியக்கூறு உள்ளது.
ம்.
முக்கியமாக வெள்ளம் ஏற்படும் போது நீர்நிலைகள், குறிப்பாக எங்கள் கிணறுகள் வெள்ள நீரினால் அசுத்தமடையக்கூடிய சாத்தியக்கூறு உள்ளது.
ம்.
ஆகவே நாங்கள் கொதித்தாரிய நீரை பயன்படுத்தாவிட்டோம் இருந்தால் இந்த நோய் எமக்கு உணவு கால்வாய் மூலமாகவும் தொற்றுவதற்கான சாத்தியக்கூறு உள்ளது.
ம்.
ஆகவே இந்த நோய் பற்றி ஒரு விழிப்புணர்வு மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தப்பட வேண்டும்.
முக்கியமான விடயப்பரப்பு நாங்கள் நினைத்தோம் எலிக்காய்ச்சல் என்கிற போது வெறுமனவே அது எலியின் மூலமாக அதனுடைய அந்த சிறுநீரின் மூலமாக ஏற்படுகிற ஒரு நோயாக இருக்கலாம் என்கிற ஒரு கருத்து வந்து பொதுவாக மக்களிடத்தில் இருக்கிறது. ஆனால் நீங்கள் குறிப்பிடுகிற போதுதான் நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. முளையூட்டிகள் மூலமாக மிக முக்கியமாக ஆடுகள் அல்லது மாடுகள் அல்லது ஏனைய விலங்குகள் மூலமாகவும் அவற்றுடைய சிறுநீர் மூலமாகவும் அது பரவலாம் என்கிற ஒரு கருத்தை நீங்கள் குறிப்பிட்டிருக்கிறீர்கள். முக்கியமாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உறவுகள் இவை தொடர்பாக விழிப்போடு இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. வரமுன் காப்பதுதான் எப்பொழுதும் சிறந்ததாக இருக்கும். இப்படி இருக்க இந்த நோய் தொற்று ஒருவருக்கு ஏற்பட்டிருந்தால் என்னென்ன அறிகுறிகள் தென்படும்? எப்படி அவர் தனக்கு இந்த நோய் இருக்கலாம் என்று சொல்லி ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்திக் கொள்ளலாம்? அப்படி ஒரு சந்தேகம் இருந்தால் அவர்கள் நிச்சயமாக வைத்தியசாலை நாட வேண்டும். என்னென்ன அறிகுறிகள் தென்படும்?
முக்கியமாக காய்ச்சல் ஏற்படும், கடுமையான காய்ச்சல் ஏற்படலாம்.
ம்.
அது மட்டுமே இல்லாமல் தசைகளில் நோய் ஏற்படலாம்.
ம்.
கடுமையான தசை நோய் ஒரு இதனுடைய சிறப்பான இயல்பாகும்.
ம்.
அதைவிட வறட்டு இருமல், தலையிடி, கழுத்து நோய், சிறுநீர் குறைவாக போதல், கண் மஞ்சளாதல், சிறுநீர் பிளேண்டி கலரில் போதல் போன்ற அறிகுறிகள் ஏற்படலாம்.
ம். ம். ம்.
இவை முதலில் ஒரு சிறிய காய்ச்சலாக உருவெடுத்து பிறகு கடும் காய்ச்சலாக உருவெடுக்கும்.
ம்.
ஆனால் இதில் ஒரு இந்த முறை ஏற்பட்ட நோயில் ஒரு வித்தியாசம் தென்படுகின்றது. சாதாரணமாக எலிக்காய்ச்சலின் போது ஒரு 4-5 நாள்லேருந்து ஒரு கிழமைக்கு பிறகுதான் கடுமையான நோய்வாய்ப்படுவார்கள்.
ம்.
ஆனால் இந்த முறை 2-3 நாட்களுக்குள்ளேயே அதிதீவிரமான அறிகுறிகள் ஏற்பட்டு மரணமும் ஏற்படுகின்றது.
ம்.
இது அசாதாரணமான நிலையாகும்.
ம்.
இதுவும் ஏற்படலாம், ஏற்படக்கூடாது என்று இல்லை. சில வேரியேஷன், அதாவது ஒரு பிறழ்வுகள் ஏற்பட்டு லெப்டோஸ்பைரோசிஸ் இந்த சில வகையான லெப்டோஸ்பைரோசிஸ் இப்படியான நிலையும் ஏற்படுத்தக்கூடிய நிலைமையும் காணப்படுகின்றது.
ம்.
ஆகவே எலிக்காய்ச்சல் என்று நாங்கள் இதை பொதுவாக சந்தேகிக்கின்றோம்.
சந்தேகிக்கிறீர்கள் உண்மை. நாங்கள் இன்றைக்கு காலை கூட நான் பார்த்திருந்தேன், சில ஆங்கில ஊடகங்கள் ஒரு வகையான காய்ச்சல் என்றுதான் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள். இதுதான் என்று அந்த செய்திகளை அவர்கள் பிரசுரித்திருக்கவில்லை. நீங்கள் குறிப்பிடுவதை போன்று சந்தேகிக்கிறீர்கள். ஆனால் மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இப்படி இருக்க இவை முக்கியமாக இந்த வெள்ள நேரத்தில், குறிப்பாக இந்த பருவமழை ஆரம்பித்த பிற்பாடு எழுந்திருக்கக்கூடிய ஒரு சடுதியான ஒரு அனர்த்த நிலைமை என்று சொல்லி நாங்கள் இதை எடுத்துக்கொள்ளலாம். இது முதலும் இப்படியான தாக்கங்கள் உங்களுடைய மருத்துவ வரலாற்றில் எங்களுடைய பிரதேசங்களில் நிகழ்ந்து இருக்கிறதா? நிலைமைகள் என்ன மாதிரி இருந்திருக்கிறது?
இவ்வளவு அதிகமான மக்கள் பாதிக்கப்படவில்லை. அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில நோயாளிகள்லாம் அனுமதிக்கப்பட்டார். குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் இந்த நோய் தொற்று அவ்வளவு அதிகமாக இருக்கவில்லை. முக்கியமாக மேல் மாகாணத்தில், உதாரணமாக கொழும்பு, கம்பஹா, ராகம போன்ற இடங்களில் தான் லெப்டோஸ்பைரோசல் எலிக்காய்ச்சல் கூடுதலாக காணப்பட்டது. சில காலங்களுக்கு பிறகு ஒரு 2-3 வருஷத்துக்குள்ள கிளிநொச்சி, வவுனியா போன்ற பிரதேசங்களிலிருந்தும் மக்கள் அனுமதிக்கப்பட்டார்கள். யாழ்ப்பாணத்தில் இது குறைவு. ஆனால் இடைக்கிட நாங்கள் ஸ்பொராடிக் கேசஸ் என்று சொல்லுவோம், இடைக்கிட அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டார்கள். இந்தளவு கூடுதலான அளவு இதுவரை காலம் ஏற்படவில்லை யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரை
ஏற்படவில்லை. ஒரு நோயாளிக்கு இந்த தொற்று ஏற்பட்டால் ஒரு நோயாளியில் இருந்து அந்த நோய் பரவுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா, அல்லது அந்த கண்டமினேஷன், அதாவது நோய் தொற்று ஏற்பட்டவருக்கு மட்டுமன்றி ஏனையவர்களும் நீங்கள் குறிப்பிட்டதை போன்று இப்படியான சிறுநீர் மூலமான தொற்றுக்கள் மூலமாக ஏற்படும்? உண்மையில நிலைமை எப்படி?
மனிதனில் இருந்து மனிதனுக்கு இந்த நோய் கடத்தப்படுவது மிகவும் அரிதானது. அது ஒரு சில கேஸ் ரிப்போர்ட்ஸில் தான் இருக்கொழிய பொதுவாக நிகழ்வதில்லை. ஆனால் தாயிலிருந்து பிள்ளைக்கோ, கருவில் இருக்கும் பிள்ளைக்கோ அல்லது பாலூட்டும் போது சில சமயம் ஏற்படுவதாக கருதுகின்றார்கள். ஆனால் அது தவிர இந்த நோய் மனிதர்களிருந்து மிருகங்களுக்கு தும்மும் போதோ இருமும் போதோ மற்ற காய்ச்சல்கள் போல பரவுவதில்லை. இது ஒரு ஆறுதலான விஷயம். கூடுதலாக இந்த சிறுநீர் தொற்று ஏற்பட்ட நீர்நிலைகளில் உள்ள நீரை பயன்படுத்தும் போது அல்லது அதில் நடமாடும் போது தான் மற்றவர்களுக்கு தொற்றுகின்றது.
ஆக நீங்கள் குறிப்பிட்டதை போன்று சரியான பாதுகாப்பு வழிமுறைகளை, சுத்தம், சுகாதாரம் சார்ந்த விடயங்களை மக்கள் கடைபிடிக்கிற போது அநேகமாக இந்த பெருமளவான தொற்றுக்களில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். இவை தவிர வேறு எவ்வகையான அந்த ப்ரிவென்ஷன், அதாவது பாதுகாப்பு முறைகளை வந்து மக்கள் பின்பற்ற வேண்டும்?
முக்கியமாக நாங்கள் இந்த நோய் தாக்கத்துக்கு உள்ளாகக்கூடியவர்கள் முக்கியமாக வயல் வேலை செய்பவர்கள், விவசாயிகள், அந்த கான்களை சுத்தம் செய்யும் சுத்திகரிப்பு தொழிலாளிகள், வெட்டினரி சர்ஜன்ஸ், விலங்கு நோய் சம்பந்தமான மருத்துவர்கள், லெபோரட்டரி ஒர்க்கர்ஸ், ஆய்வுக்கூடங்களில் வேலை செய்பவர்கள் இதனால் கூடுதலாக பாதிக்கப்படக்கூடியவர்கள். ஆகவே அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக வெள்ள நீர் அல்லது வயல் நீரில் வேலை நடமாடும் போது பூட்ஸ் போன்ற ஆதனிகளை அணிந்து கொள்ளலாம். எங்களுக்கு தெரியும், வியட்நாம், கம்போடியா போன்ற நாடுகளில் வழக்கமாகவே விவசாயிகள் பூட்ஸை பயன்படுத்துகின்றார்கள். ஆனால் அது நம்ம நாட்டில் அது நடைமுறையில் இல்லை. ஆகவே அவ்வாறான முறைகளை பயன்படுத்துவதன் மூலமும் இதை கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கொதித்தாறிய நீரை, சுத்தமான உணவு வகைகளை, சமைக்கப்பட்ட சுத்தமான உணவுகளை உண்பதன் மூலமும் ஓரளவு கட்டுப்படுத்தி கொள்ளலாம். இதை விட நாங்கள் இந்த எலிகள், ரொடன்ஸை பெருகுவதை கட்டுப்படுத்த வேண்டும். இதை மூலமாக கட்டுப்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் ஆடு, மாடு, செம்மறியாடு, பன்றி போன்றவர்கள் வேக்சினேட் பண்ணலாம். எதிர்ப்பு சக்தியை உண்டாகக்கூடிய மாதிரி வேக்சினேட் பண்ண மூலமாகவும் இதை கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அந்த டொக்சிசைக்ளின் என்ற ஒரு மாத்திரை உள்ளது, அதை நாங்கள் ஒரு கிழமைக்கு 2 கேப்சியூல் மூலம் எடுப்பதன் மூலமாகவும் அந்த காலப்பகுதியில் அவர் ஒரு கிழமைக்கு ஒருக்கா எடுத்துக்கொண்டிருந்தாலும் இந்த நோய் வருவதை தடுக்க முடியும்.
ம். ம்.
இது நாங்கள் ஒரு பொது சுகாதார பரிசோதகர் மூலமாக அல்லது MOH மூலமாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த நடைமுறை இப்போ யாழ்ப்பாணத்தில் இதுவரை இல்லை, இலங்கையின் வேறு பாகங்களில் இது கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது.
ம். ம். நீங்கள் குறிப்பிடுகிற இந்த விடயத்தை நானும் அறிந்திருக்கிறேன். தென் மாகாணங்களை பொறுத்தவரை அங்கே விவசாயிகள் தாங்கள் அதாவது பருவகாலங்களே பயிர் செய்கின்ற காலங்களிலே பொது சுகாதார பரிசோதகர் அல்லது அந்த பொது சுகாதார திணைக்களத்தை நாடி நீங்கள் குறிப்பிடுகிற இந்த மாத்திரையை பெற்றுக்கொண்டு அதை பயன்படுத்துவதை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் எங்களுடைய பிரதேசங்களில் இவை தொடர்பான விழிப்புணர்வுகள் குறைவாக இருக்கிறது என்றும் நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
குறைவாக
ஆகவே வருகிற காலங்களிலே நான் நினைக்கிறேன், அதாவது டெங்கு மட்டுமல்ல அல்லது மழை காலத்தில் ஏற்படக்கூடிய இவ்வாறான நோய்கள் தொடர்பாகவும் அவதானமாக இருக்க வேண்டும். அவை தொடர்பான விழிப்புணர்வுகளையும் நாங்கள் ஏற்கனவே கொடுக்க வேண்டிய அந்த நிலையிலே இருக்கிறோம்.
ஏற்படுத்த வேண்டும்.
உண்மையிலே முக்கியமான விடயம்தான் இது. இப்படி இருக்க இன்னும் ஒரு மிக முக்கியமான விடய பரப்பு, இந்த மழை காலத்திலே இந்த நாங்கள் சந்தேகிக்கின்ற இந்த எலிக்காய்ச்சல் ஆக இருக்கலாம் என்று சந்தேகிக்கின்ற இந்த நோய் நிலைமை தவிர வேறு என்னென்ன நோய் நிலைமைகள் எழுவதற்கான சாத்தியங்கள் இருக்கிறது எங்களுடைய பிரதேசங்களை பொறுத்த வரைக்கும்?
முக்கியமாக டெங்கி நோய் ஏற்படக்கூடிய சாத்தியக்கூறு உள்ளது. மழை காலத்தில் இந்த சிறிய நீர்நிலைகளில் உதாரணமாக ஐஸ்கிரீம் கப்புகள், யோகட் கப்புகள், கோப்பைகள், சிரட்டைகள், கோம்பைகள் போன்ற சிறிய நீர், சுத்தமான அசையாத நீர் தேங்கும் இடங்களில் இந்த டெங்கு நுளம்பானது முட்டையிட்டு பொரிக்கின்றது. ஆகவே இது டெங்கு நுளம்பு பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகம். அதை மட்டும் இல்லாமல் உணவு மூலமாக இல்லை நீர் மூலமாக பரவும் டைஃபாய்டு, செங்கமாரி, வயிற்றுப்போக்கு போன்ற நோய்களும் இதன் மூலம் பரவக்கூடிய சாத்தியக்கூறு அதிகமாக காணப்படுகின்றது. இதைவிட சுவாசம் சம்பந்தமான நோய்கள், முக்கியமாக குளிர்காலத்தில் இந்த சுவாசம் சம்பந்தமான நோய்கள், நியூமோனியா, இன்ஃப்ளூயன்சா எனப்படும் வைரஸ் காய்ச்சல் போன்ற பல நோய்கள் தொற்றுவதற்கான சாத்தியக்கூறு அதிகமாக காணப்படுகின்றது. இதைவிட தோல் நோய்களும் குளிர்காலங்களில் அதிகமாக பரவும் வாய்ப்பு காணப்படுகின்றது.
இந்த 2-3 நாட்களாக நாங்கள் சந்தேகிக்கிற இந்த காய்ச்சல் தொடர்பாக நாங்கள் மீள உரையாடலாம் என்று நினைக்கிறேன். நீங்கள் குறிப்பிட்டதை போன்று அண்மைய நாட்களில், அதுவும் இந்த மழை காலத்தை அண்டியதாகத்தான் அதுவும் யாழ்ப்பாணத்தில் இந்த நோய் நிலைமைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. ஆனால் கடந்த காலத்திலே நீங்கள் குறிப்பிட்டதை போன்று அங்கொன்றும் இங்கொன்றுமாக எப்போதாவது 1 2 பதிவு செய்யப்பட்டிருக்கலாம். என்ன காரணமாக இருக்கும் என்று நீங்கள் கருதுகிறீர்கள்? இந்த அண்மைய நாட்களில் இந்த ஒரு சடுதியான அதிகரிப்பிற்கு என்ன காரணமாக இருக்கலாம்? ஏனென்றால் முன்னரும் இப்படியான சில வெள்ள நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றன.
இடம்பெற்றது.
பொதுவாகவே எங்களுடைய மக்களை பொறுத்தவரையும் இந்த கால்நடைகளை வளர்க்கின்ற தன்மை என்பது அவர்களிடத்தில் இருக்கிறது. அதிகமான விவசாய நிலங்கள் எங்களிடத்திலே காணப்படுகின்றன. ஆகவே அந்த பழக்கம் என்பது ஏற்கனவேயும் அவர்களிடத்தில் இருந்திருக்கிறது. ஆனால் இன்றைக்கு புதிதாக இது பதிவு செய்யப்படுவதற்கு என்ன காரணமாக இருக்கலாம்? என்ன மருத்துவ உலகம் இதை பற்றி என்ன கருதுகோள்களை சிந்திக்கிறது அல்லது என்ன விடயத்தை கூறுகிறது?
இப்போது நல்ல போக்குவரத்து முறைகள் உள்ளன.
ம்.
அதாவது லொரிகள் வருகின்றன, நோயாளிகள் வருகின்றனர், மக்கள் வருகின்றார்கள்.
ம். ம்.
அப்போது அந்த லொரிகள்லேயோ ஏதோ ஒரு வாகனத்திலேயோ இந்த எலிகள் வந்திருக்கலாம்.
ம்.
தென் மாகாணத்தில் இருந்து அல்லது மேல் மாகாணத்திலிருந்து நோய்வாய்ப்பட்ட எலிகள் அந்த வாகனங்களில் வந்திருக்கக்கூடிய சாத்தியக்கூறு உள்ளது.
ம்.
இது அது மட்டுமில்லாமல் சில விலங்குகளும் கொண்டு வரப்பட்டிருக்கலாம். அவ்வாறான நிலைமைகளில் இந்த நோய் தொற்றல் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறு காணப்படுகின்றது.
ம். ம்.
இது எலிக்காய்ச்சல் என்பது நிச்சயமாக இல்லை. சில வேளை ஒரு புதிய வைரஸ் ஒன்று பரவுவதாகவும் எடுத்துக்கொள்ளலாம். இப்படியான சாத்தியக்கூறும் உள்ளது.
ம். இப்படி இருக்கிற போது வைத்தியசாலையிலே அவர்கள் கிட்டத்தட்ட காய்ச்சல் அல்லது நீங்கள் குறிப்பிட்ட இந்த அறிகுறிகள் தென்பட்டால் எத்தனை நாளுக்குள் அவர்கள் வைத்தியர்களை நாட வேண்டும்? அப்படி நாடுகிற போது வைத்தியசாலை நிலைமைகள் அதை மக்களை தற்பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய வகையிலே தயாராக இருக்கின்றதா?
இல்லை. வழக்கமாக நாங்கள் 3 நாளைக்கு காய்ச்சல் தொடர்ந்திருந்தால்தான் வைத்தியசாலை நாடையை சொல்லி அறிவுறுத்துவோம்.
ம். ம்.
முக்கியமாக டெங்கி நோயை பொறுத்த வரைக்கும் 3 நாளைக்கு பிறகுதான் பிரச்சனைகள் ஆரம்பிக்கின்றன.
ம்.
இதுவரை காலம் அவ்வாறு தான் நாங்கள் சொல்லிக் கொண்டிருந்தோம்.
ம்.
ஆனால் இந்த நிலையில் நாங்கள் மக்களுக்கு நேர காலத்துடன் வைத்திய உதவியை நாட வேண்டிய நிர்பந்தம் உள்ளது. ஏனென்றால் காய்ச்சல் ஏற்பட்டு 1-2 நாட்களுக்குள்ளே அவர் நிலைமை மோசமடைந்து மரணத்தை கூட தான் சம்பவிக்கக்கூடிய நிலைமை தோன்றியுள்ளது.
ம்.
ஆக இந்த நேர பகுதியில் ஒரு வைத்தியரை அணுகுவது மிக முக்கியமானது.
ம்.
முக்கியமாக காய்ச்சல் மட்டுமில்லை, இருமல், மூச்செடுக்க சிரமம், வாந்தி, வயிற்றோட்டம், உடல்களில் நோ, கண் மஞ்சளாதல், சிறுநீர் குறைவாக போதல் போன்ற அறிகுறிகள் ஏதாவது இருந்தால், கடுமையான தலையடி போன்ற அறிகுறிகள் இருந்தால் அவர்கள் நேர காலத்துக்கு வைத்தியரை நாடுவதுதான் சிறந்தது.
ம். ம்.
ஆனால் நாங்கள் இப்படி ஒரு நாள் காய்ச்சலோட நோயாளிகள் வைத்தியசாலைக்கு வந்தால் எமது ஆளணி பிரச்சனை, இடவசதி பிரச்சனை நிச்சயமாக ஆஸ்பத்திரியில் ஏற்படும். அந்த பிரச்சனையை நாங்கள் எதிர்நோக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கியமான நிலையை தள்ளப்படுவோம்.
ம். ம். அப்படி நிலைமைகள் எழக்கூடாது என்பதுதான் எங்கள் ஒவ்வொருவருடைய விருப்பமாகவும் இருக்கிற பிரார்த்தனைகளாகவும் அது இருக்கிறது. ஏனென்றால் அப்படி ஒரு துர்ப்பாக்கிய நிலைமை எழுமாக இருந்தால் மிகப்பெரிய ஒரு அனர்த்தத்துக்கு நாங்கள் முகம் கொடுக்க வேண்டியவர்களாக மாறுவோம். ஒருவேளை இப்படியான நிலைமைகளை சந்திக்க நேர்ந்தால் சுகாதாரத்துறை தயாராக இருக்கிறதா அதை கையாளுவதற்கு?
நான் என்னை பொறுத்த வரைக்கும் அந்தளவு தூரம் வசதிகள் இல்லை. ஒரு உதாரணமாக இப்போ இந்த நிலையில் மிக கடுமையான பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதி தீவிர சிகிச்சை பிரிவில் எடுக்கப்பட்டு அவர்களுக்கு செயற்கை சுவாசம் கொடுக்க வேண்டிய நிலைமை ஏற்படுகின்றது.
ம்.
அவ்வாறு நிலைமை பலருக்கு ஏற்பட்டால் அது சுகாதாரத்துறையால் தாங்கிக் கொள்ள முடியாது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் முதலாம் நாள் காய்ச்சலுடன் எல்லாரையும் அட்மிட் பண்ணினாலும் அது மிகவும் ஒரு வேலைப்பளுவை, இடப்பற்றாக்குறையை ஏற்படுத்தக்கூடிய நிலைமை தான் காணப்படுகின்றது.
ம். ம்.
இங்கு மட்டுமில்லை, எந்த ஒரு நாட்டிலும் இவ்வாறான நிலைமைகள் சமாளிக்கக்கூட இயலாத மாதிரி இருக்கும்.
ம்.
ஏனென்றால் இது நாங்கள் இந்த பாப்புலேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸோ பெட் நம்பரையோ அலோகேட் பண்ணும்போது இவ்வாறான நோய் நிலைமைகளை எதிர்நோக்கக்கூடிய சக்தி நமது ஹெல்த் செக்டருக்கு இல்லை. இவ்வாறான நிலைமைகள் சடுதியாகத்தான் ஏற்படுகின்றன.
ம்.
ஆகவே இது ஒரு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தலாம்.
ஏற்படுத்தலாம். நீங்கள் ஒரு விடயத்தை ஆரம்பத்திலே குறிப்பிட்டிருந்தீர்கள். அதிகமாக இந்த நோய் நிலைமை தென் மாகாணத்தில் தான் மேல் மாகாணத்தில் பதிவு செய்யப்பட்டிருந்தது. கொழும்பு, கம்பஹா உட்பட அநேகமான மக்கள் செறிவாக வாழுகிற பிரதேசங்களில் இந்த நோய் நிலைமைகள் தென்பட்டிருக்கின்றன என்பதை நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள். அங்கு அவ்வாறான நிலைமைகள் எழுந்ததற்கு என்ன காரணம்?
காலங்காலமாக அந்த பிரதேசங்களில் தான் காணப்பட்டது.
ம்.
அதற்கு நான் நினைக்கிறேன் அந்த வைரஸ், அந்த பாக்டீரியாவின் பரம்பல் அந்த எலிகளிலோ அல்லது முளையூட்டிகளிலோ காணப்பட்ட அந்த கிருமி தாக்கம் அந்த பிரதேசங்களில் தான் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது.
ம். ம்.
இவ்வாறான நிலைமை என்டிமிக் என்று சொல்வார், அந்த பிரதேசத்தில் தான் காணப்பட்டது.
ம்.
ஆனால் இப்போது நாங்கள் போக்குவரத்துகள் அதிகரித்த நிலையில் மற்ற பிரதேசங்களுக்கும் அந்த நோய் பரவக்கூடிய சாத்தியக்கூறு உள்ளது.
ம். நான் மீள எங்களுடைய இந்த தற்பாதுகாப்பு நடவடிக்கைகள் அவை தொடர்பான விடயங்களுக்கு வருகிறேன். வைத்தியசாலை சமூகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குறிப்பிட்டதை போல சடுதியாக ஒரு பெருக்கமாக நோயாளிகள் உள்வாங்கப்படுகிற போது பல்வேறு சவால்களை, அதாவது பல்வேறு சிக்கல்களுக்கு முகம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கும் அந்த நிலைமைகள். ஆனால் பிரதேச வைத்தியசாலைகளில், குறிப்பாக நாங்கள் யாழ் போதனா வைத்தியசாலை எடுத்துக்கொண்டால் அங்காலே மந்திகை வைத்தியசாலை இருக்கிறது, சாவகச்சேரி வைத்தியசாலை இருக்கிறது. இப்படியாக பிரதேச வைத்தியசாலைகளிலே இந்த நோய்க்கான சிகிச்சைகளை மேற்கொள்வதற்கான வசதி வாய்ப்புகள் இருக்கிறதா, அல்லது நாங்கள் ஒட்டுமொத்தமாக யாழ் போதனா வைத்தியசாலையை தான் நாட வேண்டுமா?
இல்லை, இதன் எலிக்காய்ச்சல் என்று எடுத்துக்கொண்டோமா இருந்தால் அதுக்கு வினைத்திறனான சிகிச்சை முறைகள் உள்ளன.
ம். ம்.
உதாரணமாக டொக்சிசைக்ளின், பெனிசிலின், கெஃபலோஸ்போரின் எனப்படுற கெப்ட்ராக்சோன், கெஃபடெக்சின் போன்ற மருந்துகள் எல்லா வைத்தியசாலையிலும் உள்ளன.
ம்.
ஆகவே அந்த மருந்துகளை கொடுப்பதன் மூலம் அவர்களை நோய் முற்றாதவர்களுக்கு அதன் மூலம் சிகிச்சை வழங்கக்கூடியதாக இருக்கும்.
ம்.
உதாரணமாக செயற்கை சுவாசம் போன்ற உதவிகள் தேவைப்படுபவர்களுக்கு சிறுநீரக செயலிழப்பு, ஈரல் செயலிழப்பு போன்ற நோய் நிலைமைகள் ஏற்பட்டவர்கள் மட்டும் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட முடியும் அதி தீவிர சிகிச்சை பிரிவுக்கு.
ம். ம்.
மற்றவர்களை பிரதேச வைத்தியசாலையில் மருந்துகளை அளிப்பதன் மூலம் ட்ரீட் பண்ண முடியுமா இருக்கு.
ம். இந்த நோய் நிலைமைகள் தொடர்பில் அண்மையிலே 2-3 நாட்களாக இது எழுந்திருக்கிறது. ஆனால் நேற்று வரைக்கும் சமூக ஊடகங்களிலே அதிகமாக பேசப்படுகிற விடயமாகவும் மாறியிருக்கிறது. வைத்தியர்களுடைய விழிப்புணர்வு தொடர்பான அந்த காணொலிகளையும் பார்க்கக்கூடியவாறு இருந்தது. மக்களும் வந்து இவை தொடர்பாக உரையாட தலைப்பட்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இந்த வெகுஜன ஊடகங்கள் மக்களிடத்தில் இந்த செய்திகளை கொண்டு சேர்த்திருக்கின்றன. இப்படி இருக்க இந்த நிலைமைகள் தொடர்பாக அல்லது இன்றைக்கு எழுந்திருக்கக்கூடிய இந்த நிலைமைகளுக்கு மக்களை தயார்படுத்துவது தொடர்பாக ஒரு பொது வைத்திய நிபுணராக நீங்கள் மக்களிடத்திலே குறிப்பிடக்கூடிய விடயங்கள் என்ன?
முக்கியமாக இதை பற்றி பதட்டப்பட வேண்டாம், அதான் முக்கியமானது.
ம்.
ஒரு சில மரணங்கள் இருந்தாலும் இது நாங்கள் பொதுவான விழிப்புணர்வு, அது சம்பந்தமான மருந்துகளை ஒழுங்காக எடுப்பதன் மூலமாக அல்லது நாங்கள் பாதுகாப்பு முறைகளை மேற்கொள்வதன் மூலமாக இதன் தாக்கத்திலிருந்து ஓரளவு விடுபட்டு கொள்ள முடியும்.
ம்.
அவை நீங்கள் இதை பற்றி பதட்டப்பட்டு இதனால் சாதாரண காய்ச்சல் போன்றவை வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட வேண்டும் என்று வற்புறுத்துவதன் மூலமாக நாங்கள் சுகாதாரத்துறைக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய சாத்தியம் உள்ளது.
ம்.
அவ்வாறான நிலைமைகளை தவிர்த்து வைத்தியரை அணுகி அவர் அனுமதிக்க வேண்டும் என்று சொன்னால் மட்டும் அனுமதியுங்கள்.
ம்.
அதை அவர் குடிக்கின்ற மருந்துகளை ஒழுங்காக உட்பட்டு எடுப்பதன் மூலமாக இந்த நோயிலிருந்து விடுபடக்கூடியதாக இருக்கும்.
ம். முத்தாய்ப்பாக குறிப்பிட போனால் சரியான சுகாதார பாதுகாப்பு வழிமுறைகளை பின்பற்றி காய்ச்சல் எழுந்தால் உடனடியாக நாங்கள் வைத்தியரை நாட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. நீங்கள் குறிப்பிட்டதை போல முன்னர் என்றால் 3 நாளைக்கு மேற்பட்டு காய்ச்சல் இருக்குமாக இருந்தால் நீங்கள் வைத்தியரை நாடுங்கள் என்று நீங்கள் வழிப்படுத்துவதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆனால் இந்த நிலைமையிலே காய்ச்சல் ஏற்பட்டால் உடனடியாக நீங்கள் வைத்தியரை நாடுங்கள். அவர்கள் வழிப்படுத்துகிற முறையின்படி நீங்கள் அதாவது அந்த அவர்களுடைய வழிப்படுத்தல்களை கேட்டு நடக்கிற போது நாங்கள் எங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம் என்பதையும் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. மிக்க நன்றி. இந்த உங்களுடைய பணி இடைவெளியிலே நீங்கள் இங்கே வருகை தந்து இன்றைக்கு எழுந்திருக்கக்கூடிய இந்த நோய் நிலைமைகள் தொடர்பாக பல்வேறு விடயங்களை பகிர்ந்திருக்கிறீர்கள். மிக்க நன்றி. நாங்கள் தொடர்ச்சியாக இவை தொடர்பாக உரையாடுவதற்கும் விருப்பமாக இருக்கிறோம். எங்களுடைய சமூகத்தை பொறுத்த வரைக்கும் அவ்வப்போது இப்படியான சில சிக்கல்கள் எழுவது வழமை. ஆனால் அவற்றையெல்லாம் சமாளித்து கொண்டு அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி நகரக்கூடிய வகையில் எங்களுடைய கட்டமைப்புகளும் இயங்கிக் கொண்டிருக்கின்றன என்பதிலே மகிழ்ச்சி தான். மிகப்பெரிய ஒரு பலமாகவும் யாழ் போதனா வைத்தியசாலை இருந்து கொண்டிருக்கிறது. வடமாகாணத்துடைய அநேகமான பிரதேசங்கள் மட்டுமல்ல, நாட்டினுடைய ஏனைய பிரதேசங்கள் இருந்தெல்லாம் இங்கே மக்கள் சிகிச்சைக்காக வருவதை கூட நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆகவே உங்களுடைய சேவைகளும் தொடர வேண்டும் என்கிற அந்த வாழ்த்துக்களையும் நாங்கள் வழங்கிக் கொண்டு மிக்க நன்றி.
வணக்கம், நன்றி.
அகலங்க நிகழ்ச்சியினூடாக இணைந்திருந்தோம். இன்றைக்கு அகலங்க நிகழ்ச்சியிலே முக்கியமான விடய பரப்புகள், அதுவும் காலத்தினுடைய தேவை அறிந்து உரையாட வேண்டிய விடயம். ஒருபுறம் இந்த பருவமழை, இன்றைக்கு நாங்கள் நிகழ்ச்சியை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலப்பகுதியில் கூட தாளமுக்க நிலைமைகள், குறிப்பாக திருகோணமலையிலிருந்து சுமார் 80 கிலோமீட்டர் தூரம், அதாவது அந்த தூரத்திலே காற்றழுத்த தாழ்வு மையம் நிலை கொண்டிருக்கிறது. ஆகவே அடுத்த 2 நாட்களுக்கு மழையுடன் கூடிய காலநிலை, அது மட்டுமன்றி கரையோர பிரதேசங்களை அண்டி காற்றினுடைய வேகமானது மணிக்கு 35 தொடக்கம் 50 கிலோமீட்டர்கள் வேகத்திலே காணப்படலாம் என்கிற விடயத்தையும் வானிலை முன்னறிவிப்புகள் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றன. ஆகவே வருமுன் காக்கக்கூடிய விடயங்களை நாங்கள் எங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்கள் ஒவ்வொருவருடைய விருப்பமாகவும் இருக்கிறது. அது இந்த வெள்ள நிலைமைகள் மட்டுமன்றி அதனுடைய தொடர்ச்சியாக எழக்கூடிய இந்த நோய் நிலைமைகள் தொடர்பாகவும் நாங்கள் எங்களை தற்பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கிற அந்த விருப்பத்தோடும் அந்த வேண்டுகோளோடும் இதே போன்று சமகாலத்துக்கு தேவையான இன்னும் ஒரு விடய பரப்போடு சந்திக்கின்ற வரையிலே விடைபெற்றுக் கொள்கிறோம். சந்திக்கலாம் அவர்களே.